நம்மில் சிலர் இருக்கிறார்கள், எப்படி என்றால் அவர்கள் தங்களை பற்றியே புகழ்ந்து பேசிக் கொண்டிருப்பார்கள். எந்த இடத்திற்கு சென்றாலும் மனுஷர் மத்தியிலும் சபைகளிலும் கூட்டங்கள் மத்தியிலும் தான் பெரியவன் என்று காட்டிக்கொண்டு, எனக்கு பணபலம் இருக்கிறது, எனக்கு ஆள்பலம் இருக்கிறது, எனக்கு படிப்பு இருக்கிறது, சொத்து இருக்கிறது என்று சொல்லி நகை நட்டுகளை போட்டுக்கொண்டு ஆடம்பரமாய் இருப்பது போல் காண்பித்து கொண்டு அவர்கள் தங்களை தாங்களே மெச்சிக்கொண்டிருப்பார்கள். ஆனால் இந்த நேரத்தில் தேவன் சொல்லுகிறார், அதெல்லாம் ஒன்றுமல்ல, நானே உங்கள் பலன், நான் தான் உங்களுக்கு எல்லாவற்றையும் கொடுத்து ஆசீர்வதித்திருக்கிறேன், உங்கள் குடும்பத்தை கொடுத்திருக்கிறேன், பிள்ளைகளை கொடுத்திருக்கிறேன், இந்த நாள் முதல் வாழ வைத்துக் கொண்டிருக்கிறேன் என்று கர்த்தர் சொல்கிறார். ஆனால் நம்மை நாமே மெச்சிக்கொள்கிறவர்களாய் இருந்தால் தேவன் என்ன சொல்கிறார் என்றால், நம்மை நாமே வஞ்சிக்கிறவர்களாய் இருக்கிறோம் என்று சொல்கிறார். நம்மை நாமே மற்றவர்களிடம் வெளிப்படுத்தி வஞ்சிக்கப்பட்டு போகாதபடிக்கு தேவனுடைய கிருபையை எண்ணி அவருடைய தயவுக்குள் கலிகூர்ந்து அவரை துதித்து பாடிக்கொண்டிருக்கும் பொழுது கர்த்தர் நம்மை மேன்மேலும் ஆசீர்வதிப்பார். ஒன்று சொல்கிறோம், நாம் எதையும் கொண்டு வந்ததில்லை, எதையும் கொண்டு போவதில்லை என்று யோபு சொன்னது போல எல்லாம் கர்த்தருடைய ஈவாய் இருக்கு. அதனால் நாம் வஞ்சிக்கப்பட்டு விடாதபடிக்கு தேவனை நோக்கி பார்த்து இந்த வார்த்தை கலாத்தியர் ஆறாம் அதிகாரம் மூணாம் வசனத்தின்படியாய் ஜெபிப்போம். சர்வ வல்லமையுள்ள ஆண்டவரே, நாங்கள் எங்களை வஞ்சித்து விடாதபடிக்கு, எங்களை ஒரு பொருட்டாய் நினைத்து கொள்ளாதபடிக்கு, ஒன்றுமில்லாமல் இருந்தும் எங்களை பகட்டாய் நினைத்து கொள்ளாதபடிக்கு தேவனாகிய கர்த்தருடைய தாழ்மைக்கு ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். தேவ ஆவியானவர் எங்களை ஆண்டவரை மேலும் மெருகேற்றி வாழ வைக்க ஆசீர்வதிக்க வேண்டும் என்று ஜெபிக்கிறோம். ஏசப்பா, நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.